விசிஷ்டாத்வைதம் என்றால் பிரியத்துடன் பக்தியோடு இருத்தல் என்று பொருள். ஓ, என்னப்பா சொல்றீங்க? பக்தி செலுத்தாதேங்கிறீங்க, என்ன பெரிய நல்லது அப்படின்னா உனக்கு தெரிஞ்சிருச்சு, எனக்கு என்ன தெரியாது? இவர் அழுக்குமானி சித்தர், இவர் அழுக்கழுக்கா பேசுவார், டேய் ஓடி போயிரு. என் கூட பழகுற பசங்களுக்கே தெரியும், எனக்கும் சரவணனுக்கு இதனால் நூறு தடவை சண்டை வந்திருக்கு. இன்னைக்கு உண்மையிலேயே செய்வினை பில்லி சூன்யம்லாம் தெரிஞ்சவன் யாராவது இருக்கானா? கிடையாது. த்ரீ ரோசஸ் த்ரீனா என்ன? உடனே திரிசாவை கொண்டு வந்துடாதீங்கப்பா. என்ன சார் கர்மா குர்மாங்கிறீங்க? சத்தியமா கர்மா தான் இங்க நம்மளை ஆட்சி செய்யுது.
ம் ம்
நான் சரவணனை ஏமாத்துறேன்னா அதுக்குரிய பதில் சரவணன் தரணும்னு அவசியமே கிடையாது, சாமி தருவார்.
ம் சரி, இவ்வளோ பிரச்சனை இருக்கு.
அதனால ஆன்மீகம் இவ்வளவுதான். நீங்க you can not ஆன்மீகத்தை இவங்க என்ன பண்றாங்க, நான் இவரை ஏமாத்துறேன், இந்த கமிஷனை வாங்கிட்டு சாமியை சும்மா இருக்க சொல்லுங்கிறாங்க.
ம் ம் அப்படிப்பா
டே லூத்து பிள்ளை, அவர் அவர் பக்கத்துல கூட உன்னால போக முடியாது. இவங்க என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, what is amount
இல்லை, பிஸ்னஸ் பேசுகிறாங்க.
business,
பார், உனக்கு நான் அபிஷேகம் பண்ணுறேன், உனக்கு இது இதெல்லாம் பண்ணுறேன், உனக்கு லட்டு வாங்குறேன், திருப்பதியில் இவ்வளோ உண்டியலில் காசு போடுறேன்.
ஆ எனக்கு என்ன தருவ, எனக்கு என்ன தருவ?
நீ வந்து திருப்பதி வந்து ஆல்மோஸ்ட் it's business centre தான்.
ஆமா,
ஏ நான் உண்டியலில் இவ்வளோ காசு போட்டேன். ஒருத்தன் வந்து செக் போட்டிருக்கான். செக் போட்டுட்டு பிளாங்க் செக் போட்டுட்டு அதில் அமௌண்ட் எழுதலை, ஒன்றும் இல்லை, பிளாங்காக சைன் பண்ணிருக்கேன். அது செக் எடுத்துட்டு பேங்க்கு போயிருக்கேன். அவன்ட்டு ஒரு நூறுரூவா இருக்குது அக்கௌண்ட்டில். இப்போ இது என்னன்னு சொல்கிறது?
சும்மா பெருமைக்கு என்னமோ ஓட்டுறதுதான் இது மாதிரி பெருமைக்கு.
இல்லை இல்லை, பெருமாளுக்கே அந்த மாதிரி பண்ணும்போது நீங்கள் மனுஷனுங்க சாதாரண
அது வந்து அன்னைக்கு நாள் ஸ்டண்ட்டு. நிறைய ஸ்டண்ட் இருக்கு மேடம். பேய்களோடு தான் நாங்கள் வாழ்கிறோம், ஊட்டி மலையிலிருந்து குன்னூரிலிருந்து வருகிறது. யூடியூப் நாம் திறந்து பார்த்தா கொடைக்கானலிலிருந்து ஆவியுடன் பேசும் சித்தரை பாருங்கள்.
ஆ
இன்னொருத்தர் ஒருத்தரா கெட்ட கெட்ட வார்த்தையா பேசுவாராம்.
இல்லை, இவ அவங்கள சொல்லி
ஒரு சித்தரை ஒரு அகோரியா, அவரு அகோரி, அவர் சாப்பிட மாட்டார், அவர் அகோரி மட்டும் கிடையாது. நல்லா புரிஞ்சுங்க. விசிஷ்டாத்வைதம், துவைதம், அத்வைதம். துவைதம் என்றால் துவைதம் என்றால் பக்தியோடு இருத்தல் என்று பொருள்.
ம்
விசிஷ்டாத்வைதம் என்றால் பிரியத்துடன் பக்தியோடு இருத்தல் என்று பொருள்.
ஓகே.
முதல்ல பிரியத்துடன் பக்தியோடு இருக்கணும் சுவாமிகிட்ட.
ம்
அப்புறம் விசிஷ்டங்கிற வார்த்தையை கட் பண்ணிட்டான், வெறும் துவைதம், பக்தியோடு மட்டும் இருந்தால் போதும்.
ம்
ரெண்டாவது, அதாவது நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணேன். அப்போ நான் I love you I love you daily சொல்லி இம்ப்ரெஸ் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ அவளை நான் கல்யாணம் பண்ணிட்டேன்.
ம்
இவன் புருஷன், நான் டெய்லி I love you சொல்லணும்னு அவசியம் இல்லை, நீ என் பொண்டாட்டியே நான் புருஷங்கிறது நமக்கு தெரியும். துவைதம். மூணாவதா மேடம் நான் ஒன்று கேட்குறேன், நீதிக்கு ஆப்போசிட் என்ன?
அநீதி.
சுத்தத்துக்கு ஆப்போசிட்டு
சுத்தத்துக்கு அசுத்தம்.
அசுத்தம். அப்போ ஆ போட்டால் எல்லாமே மாறிடும்.
ம் ம்
ஆச்சாரம் அனாச்சாரம், ஆ போட்டால் எல்லாம் மாறிடும் இல்லையா?
ம்
நீதி அநீதி, சுத்தம் அசுத்தம். சரி, அப்ப துவைதத்துக்கு ஆப்போசிட்டு அத்வைதம்.
அத்வைதம்.
அப்ப அத்வைதம்னா என்ன? துவைதம்னா பக்தி செலுத்துதல், அத்வைதம்னா பக்தி செலுத்தாதே.
ம். ம்.
ஓ, என்னப்பா சொல்றீங்க, பக்தி செலுத்தாதேங்கிறீங்க? ஆமா, செலுத்தாத. ஏன்னா முப்பது வருஷம் பக்தி செலுத்திட்ட போதும், கடவுள்னா யாருன்னு உனக்கு தெரியும். பத்து வருஷம் கடவுள் உன் மனசுக்குள்ளதான் இருக்காரு, துவைதம் பழகிட்ட, இதுக்கு மேல நீ தான் காட்.
ஆமா, இன்னொரு விஷயம் இது.
இதுதான் அத்வைதம். அத்வைதம் என்ன சொல்லுதுன்னா, கடவுளை போல உணரு.
ம்.
இறைவன் வேறு, இறைத்துவம் வேறு.
ம்.
இறைவன் ஒருவனே, அவனுடைய இறைத்துவம் உங்க மனசுல இருக்கு.
ம்.
நீங்களும் ஒரு காலுடைஞ்ச ஆட்டுக்குட்டியை பார்த்தா ஐயோ பாவம், ஐயோ பாவம்பா அப்படி, இங்க இறைத்துவம், நீங்க இப்ப காட் ஆயிட்டீங்க.
ம்.
அதான் நான் கடவுளுங்கிறது. அன்பே சிவம் படத்துல கமலஹாசன் சொன்னது எல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். கடவுளாக ரொம்ப ஈஸியா மாறிடலாம்,
இரக்கம், அன்பு, அன்பு இரக்கம் இருக்கும்.
அன்பு செலுத்தினா போதும், நீங்க கடவுள்.
இப்போ
இப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா, இத தப்பா புரிஞ்சுக்கிட்டு உன்னை கடவுளா உணர சொன்னாங்க. எப்படி உணர சொன்னாங்க?
சொன்னாங்க.
இப்ப நான் சம்சாரி, எனக்கு பொண்டாட்டி இருக்கு. இப்ப நான் கிரகஸ்தனா உணர்றேன், நான் கிரகஸ்தன், நான் கிரகஸ்தன், நான் கிரகஸ்தன் சொல்லுகல, நான் கிரகஸ்தனா உணர்றேன்.
ம்.
அல்லது நான் கிரகஸ்தனா இருந்தாலும் ஆறு வருடம் நான் வந்து கடுமையாக இப்ப நான் அந்த ஸ்ரீமடத்தின் தலைவராக இருப்பதால் பிரம்மச்சாரியாக உணர்கிறேன்.
ம்.
எனக்கிட்ட சில விஷயங்கள்லாம் வரக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
இது எல்லாமே உணர்வு தானே, இதை நான் வெளியே சொல்லணும்னு அவசியம் இல்லையே.
ம்.
ஆனா இந்த அகோரிகள்னு சொல்ற லூசுப்பல இவங்க என்ன பண்றாங்க, மண்டை நிறைய எடுத்து விபூதி எடுத்து மண்டை எல்லாம் ஊத்திக்கிட்டு ட்ரெஸ் எல்லாம் போடாம திகம்பரரா நான் தான் கடவுள், நான் தான் சிவன், நான் தான் ஓம் நமச்சிவா. டி கம்முனுரா, நான் கடவுளா உணர சொன்னா உன்னை மாறு வேஷம் போட சொன்னா, நீ போட்டிருக்கிறது பேரு மாறு வேஷம்.
ம். ம்.
இப்படி இந்த வேஷம் போட்டா சாமி வந்துருமா? சாமியா உணர்றான்னு ஒரு ஒரு மதம் உயர்ந்த விஷயங்களை சொல்லித்தருது இந்து மதம். நீங்க ஆன்மீகத்துல இருக்கிற அறிவீனத்தை பத்தி பேசுறதுனால சொல்றேன். இவர் அழுக்குமானி சித்தர், இவர் அழுக்கழுக்கா பேசுவார். டேய் ஓடி போயிரு, வீட்டுல பொண்டாட்டி வச்சு பொழைக்க துப்பு இல்ல, வெளியே வந்து பரதேசம் போயிட்டு இல்லறம் சேர்ந்த துறவரத்தை தான் இந்து மத வாழ்க்கை ஆதரிக்கிறது.
எல்லா ரிஷி எல்லா ரிஷியும் முனியுமே பத்னியோடு தான் இருந்திருக்காங்க.
இல்லறம் சேர்ந்த துறவரத்தை தான் ஆதரிக்கிறது.
அது இருக்காங்க.
மற்ற மதங்கள் எப்படி தெரியாது.
ம்.
இல்லறம் சேர்ந்த துறவரம் அல்லது பிரம்மச்சரியம் இதைத்தான் ஆதரிக்கிறதே தவிர, நீங்க பேசுற இந்த விஷயம், இந்த அகோரி அது இது இதெல்லாம் வந்து அகோரியா வேணா நீங்க இருந்துக்குங்க, அகோரினா ஒன்றும் சிறப்பு பக்தனா இருங்க.
ம். ம்.
ஆனா உங்களை யாரும் வேஷம் போடுக்க சொல்ல, கையில ஒரு பணத்தை எடுத்துட்டு போய் திங்கிறது, என்னென்ன பண்றீங்க நினைச்சு பாருங்க.
ம்.
வட இந்தியர்களை சொல்றேன், ஏன் இப்படிலாம் பண்றீங்க?
அது நானும் பார்த்தேன். நானும் பார்த்தேன்.
மகுடாபிஷே மகுடாகமம்னு ஒரு கமம் இது இருக்கு நம்மளுடைய ஆகமங்கள்லயே. நம்ம என்ன பண்ணுவோம்னா, இந்து மதத்துல நம்ம சிவ சவமெல்லாம் தொட மாட்டோம், நமக்கு அதெல்லாம் அனாச்சாரம்.
ஆமா.
ஆனா நார்த் இந்தியன்ஸ் என்ன பண்ணுவாங்க, சுடலையாடும் சிவன்னு சொல்லிட்டு சுடுகாட்டுல எரிஞ்சிட்டு இருக்கிற பணத்தோட சாம்பல் எடுத்து வந்து கரைச்சி சாமிக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. இது அறிவீனம்னு சொல்றதா அறிவுன்னு சொல்றதா?
ம். தோஷம்.
நோ தீட்டு நோ.
இது இது என்னன்னா இந்து மதத்திலேயே இவ்வளவு கான்ட்ரவர்சிஸ் இருக்கிறதுனால தான் மற்றவங்க கிண்டல் பண்றாங்க. இளைய தலைமுறை அது மேல கான்செப்ட் இலக்கு இளைய தலைமுறைக்கு ஒரு அட்ராக்ஷன் தேவைப்படுது.
ம்.
நான் இங்க அதெல்லாம் ஆச்சாரம் சார் தொடாதீங்க, மேலே போடாதீங்க, அனாச்சாரம் அப்படின்னு நான் ஒரு நான் டிஸ்க் ஜாதி டிஸ்கிரிப்ஷன் சொல்லலை. நான் சொல்றது எப்படின்னா, என் கூட பழகுற பசங்களுக்கே தெரியும், எனக்கும் சரவணனுக்கும் இதனால நூறு தடவை சண்டை வந்திருக்கு. ஏன் தொட மாட்டேன்? நான் தொட மாட்டேன், நான் குரு, நான் அப்படியே வளர்ந்துட்டேன். அதுக்கு பேர் ஜாதி வேற்றுமை கிடையாது. என் ஆன்மீக சக்தி உனக்கு போயிடும்னு பயப்படுறேன் நான். அப்படி
இதில் எவ்வளோ குழந்தைங்களுக்கு புரியும் கூட எனக்கு தெரியாது. பட் அதை தாண்டி பெரியவங்களுக்கு புரியும், இதை பார்க்க புரியும்.
பெரியவங்களுக்கு புரியும்.
இப்போ நான் கேட்கறது வந்து I more worried about the new generation. ஏன்னா அவங்க தான் நாளைக்கு நாட்டை வந்து காப்பாத்துறதும் சரி.
எஸ்,
நான் இல்லை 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 நம்ம அப்படி எல்லாரும் ஒதுங்கிட்டோம்னா அப்போ யார் பாப்பா?
ஒன்றும் பண்ண முடியாது மேடம். சி I started, நான் உங்களுக்கு ஒன்று சொல்றேன்.
எல்லாரும் எல்லாரும்
I started a party, Hindu Dravida Kazhagam.
ம்
அந்த அது மூலியமா மக்களுக்கு நிறைய விஷயங்கள் நாங்கள் சொல்றோம்.
ம்
நிறைய விஷயங்கள் வந்து இந்த மாதிரியான இந்து மதத்தில் இருக்கிற அறிவீனங்கள்னு யார் யார் எதெல்லாம் சொல்றாங்களோ அதெல்லாம் அறிவீனம் கிடையாது தம்பி.
ம் ம்
அதுக்கு பின்னாடி நிறைய ஆக்கப்பூர்வமான கருத்துக்கள் இருக்குன்னு சொல்றேன்.
ம்
இப்ப இந்த மாதிரி எல்லாரும் தனக்கு தெரிஞ்சதெல்லாம் மற்றவங்களுக்கு பரப்பணும்.
ம்
இப்போ ஒண்ணும் இல்லை, இன்னைக்கு உண்மையிலேயே செய்வினை பில்லி சூன்யம்லாம் தெரிஞ்சவன் யாராவது இருக்கானா? கிடையாது. இன்னைக்கு குத்து வரு குத்து வரிசை நோக்கு வருமோ நோக்கு வருமோலாம் இருந்தாங்க. அப்படி முறைச்சு பார்த்தா செத்துருவாங்க.
ம் ஆமாம், கேரளா ஃபேமஸ் அது.
கேரளா எல்லா ஊர் தமிழ்நாட்டு ஆசான்களும் ஆசான்பாங்க, ஆசானே ஆசானே ஆசான்பாங்க.
இல்லை. ம் ம்
அவங்க பேர் நல்லா புரிஞ்சுக்கணும். ஒன்னொன்னுத்துக்கும் ஒரு ஒரு பேரு.
ம்
உங்களுக்கு சிலம்பம் சொல்லி கொடுக்குற ஒரு பேரு. இப்ப எல்லாமே மாஸ்டர்.
ம்
இப்ப யாரை பார்த்தாலும் மாஸ்டர் அப்படிங்கிறது, உஸ் அப்படிங்கிறது. ஏய் ஆசான் அவரு ஆசான்லாம் அவங்கள ஆசான்னு கூப்பிட்டா அவங்களே பிராண்டா இப்படிலாம் பேசாதீங்க, ஏன்னா மாஸ்டர்னே கூப்பிடுங்க அப்படிங்கிறாங்க. ஆசான ஆசான்னு தான் ஏன் கூப்பிடணும், ஆசான்லாம் சொல்லக்கூடாது. இன்னைக்கு அந்த மாதிரி அந்த ஆசான்கள் என்ன பண்ணாங்க, தான் வாழ்ற காலத்துலலாம் டெய்லி சரக்க போட்டு இந்த மாதிரி அடுத்த ஜென்ரேஷனுக்கே சொல்லித்தராம ஜஸ்ட் they enjoyed தேர், அவங்களுக்கு அந்த வித்தை தெரியும், அவங்கள விட்டா வேற ஆள் கிடையாது. புரியுறதா? எத்தனையோ நாதஸ்வர வாத்தியத்துல கும்பாபிஷேகங்களை நான் பார்த்திருக்கேன். நம்ம கரஹர பிரியா அப்படின்னா கரகர பிரியா வாசிப்பாங்க, சண்முக பிரியா வாசிப்பாங்க,
ம் அமிர்தவர்ஷினி
அப்படியே வாசிப்பாங்க, எல்லாம் வாசிப்பாங்க. இன்னைக்கெல்லாம் அமிர்தவர்ஷினி பாடினா பாலகிருஷ்ண பாலகிருஷ்ண முர முரளி சார் பாடின பாட்டு நான் கேட்டிருக்கேன்.
மழை வரணும்,
அமிர்தவர்ஷினி அமிர்தவர்ஷினி கேட்டு உண்மையிலேயே மழை வந்தது.
மழை வரும்.
புன்னாக வராளி பாடினா உண்மையிலேயே பாம்பு வரும். புன்னாக வராளி பாடினா எனக்கு சங்கீதம் தெரியும், அதனால சொல்றேன். ஆனா இன்னைக்கு புன்னாக வராளி பாடினா பாம்பு பாம்பெல்லாம் எங்க போயிருக்கு? பாம்பு பல்லி. நம்ம எவ்வளவு பெரிய புத்திசாலி பாருங்களேன். நம்ம என்ன பண்ணுவோம், இருக்கிற தவளையெல்லாம் கொண்டுட்டோம்.
தவளை இருந்த வரைக்கும் கொசு முட்டையெல்லாம் சாப்பிடும், கொசு வராமல் இருந்தது. இப்போ கொசுவுக்கு போயிட்டு நம்ம வலைக்குள்ள உட்காந்துருக்கோம். அந்த மாதிரி வித்தைகள் எல்லாம் நாம் திறந்து விட்டோம். என்ன சொல்ல வரேன்னா, நியூ ஜென்ரேஷனுக்கு நல்ல வித்தையை சொல்லக்கூடிய குருமார்கள், நான் சொன்னேனே இந்த முன்னூத்தி தொண்ணூத்தி மூணு அந்த சேனல்ல இந்த சேனல்லாம் ஒரு இருக்கீங்களேடா, உங்களை தான்டா சொல்றேன். உங்க நீ இத்தனை சேனல்ல இருக்கிற இவங்க நல்லது சொல்லுங்கப்பா, நல்லது சொல்லுங்க ம மக்கள்கிட்ட. நான் என்ன பெரிய நல்லது அப்படின்னா உனக்கு தெரிஞ்சிருச்சு, எனக்கு என்ன தெரியாது அப்படின்னா நான் ஒரு ரெண்டு எக்ஸாம்பிள் சொல்றேன். இதான் நியூ ஜென்ரேஷனுக்கு நம்ம சொல்ல வேண்டியது கன்க்ளூஷன். மேடம் கேட்டாங்க, கன்க்ளூஷன் பண்ணுங்க சார், என்ன சொல்ல போறீங்கன்னு. சி, நம்ம ஏன் பொட்டு வச்சுக்கிறோம்? ஏன்னா ஆக்யா சக்கரத்தை மறைக்கிறதுக்கு.
மறைக்கிறதுக்கு மறைக்கிறதுக்கு.
ஓகே, அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். நம்ம ஏன் விபூதி வச்சுக்கிறோம், அதை ஏன் மூணு கோடா போடுறோம் சொல்லுங்க என்றால், மண்ணாசை பொன்னாசை பெண்ணாசையை துறக்கிறதுக்கு, நான் ஒரு பிடிச்சாம்பல் தான் அப்படின்னு நினைக்கிறதுக்கு. இது யாரு ஜெய்காளி, அந்த ஜெய்காளி யார் பண்ணி விட்டது? இன்னொருத்தருக்கு எடுத்து மண்டபம் கூட்டிட்டு அகோரிங்கிறான், டேய் லூத்து பிள்ளை. ஸோ அப்போ நான் சாம்பல்னு நினைக்கிறதுக்கு சொன்ன ஒரு விஷயம். ஏன் கையில மோதிரம் போடுறீங்க? சாப்பிடும்போது இது கரைஞ்சு தங்க புஷ்பமா வயிற்றுக்குள்ள போகும். சரி, ரைட். இந்த மாதிரி சின்ன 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 கேள்விகளுக்கு நீங்க பதில் கேளுங்க. நான் ஒன்று சொல்றேன். பிரதம மந்திரி அப்படிங்கிறாங்க. ஒரு நாளைக்கு பூமியை விட்டு சந்திரன் பன்னிரெண்டு டிகிரி நகருது ஒரு நாளைக்கு. அப்போ பதினஞ்சு நா பத்து நாளைக்கு நூத்தி இருபது, பதினஞ்சு நாளைக்கு அஞ்சு பன்னெண்டு அறுபது, நூத்தி இருபது அறுபது நூத்தி எண்பது. ஸோ இங்க இருக்கிற சந்திரன் நூத்தி எண்பது நாள்ல ஃபுல் மூணு, நூத்தி எண்பது நாள்ல நோ மூணு, ரைட்டா? ஒரு நாளைக்கு பன்னெண்டு டிகிரி நகருது சந்திரன். அப்போ சந்திரன் நகர்ற முதல் நாள், இரண்டாம் நாள், மூன்றாம் நாள், பதினைந்து நாளுக்கும் ஒரு பேர் வைக்கணும். களப்பிரர் காலத்துல தமிழ் தன் அரியணையிலிருந்து தள்ளிவிடப்பட்டு சமஸ்கிருதம் தான் பிரதான மொழியாக மாற்றப்பட்டது. யார்? களப்பிரர் காலத்துல. அப்பொழுது சந்திரன் பூமியை விட்டு நகர்ந்த பன்னிரெண்டு டிகிரி நகர்ந்த முதல் நாள் அப்படிங்கிறத பிரதான பிரதம மந்திரி, பிரத அப்படிங்கிற வார்த்தை பிரதமை தித்திய பரார்த்தே சேத்தவராக கல்பை வைவஸ்வத ஹமன் மந்திரேன் தான் மந்திரமே. தித்தினா ரெண்டு, தித்தியை சந்திரன் பூமியை விட்டு நக- நல்லா பாருங்க மேடம், சந்திரன் பூமியை விட்டு நகர்ந்த ரெண்டாம் நாள் தித்தியை.
ம் ம் ஆ ரெண்டாவது.
திரிகாலம் திரியாரிஷி த்ரீ ரோசஸ், த்ரீனா என்ன? உடனே திரிசாவை கொண்டு வந்துடாதீங்கப்பா. திரிகாலம் த்ரீ ரோசஸ். அப்போ த்ரீனா மூணு, திருத்தியை சதுர்புஜம் சதுர்ரூபம் சதுர், சதுர்னா நாலு, சதுர்த்தி பஞ்சகவ்யம் பஞ்சமாதா பஞ்சமகா புராணம் பஞ்சமி, ஷட்கோணம் ஷட்டுனா ஆறு, ஷஷ்டி, சப்தமாதா சப்தஸ்வர லலிதாவின் சப்தஸ்வரங்கள் ஒரு காலத்துல, சப்தனா ஏழு, சப்த கன்னியர், அப்ப சப்தமி.
மூணு நாலு அஞ்சு ஆறு ஷஷ்டி ஏழு ஏழு ஆமாம் ஏழு.
என்ன சார் சொல்றீங்க? லூசு பேல அவ்வளவுதான் மேட்ரு. குமாரு அப்படின்னு தானே பேர் வச்சிருக்காங்க. குமர குருபர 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 அப்படி பேர் வச்சிருக்காங்களா? ஏகவை ஏகான்னு மாத்திக்கலாம், ஏகாதசி.